மக்களே, நேற்று தளபதி பரந்தூரில் பேசின ஸ்பீச் சிறப்பாகவும் நெருப்பாகவும் இருந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டிலே இருந்து அரசியல் பண்ணுறாரு, பழைய விட்டு வெளில மாட்டார் அப்படின்னு கேட்டவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னே தெரிலங்க. வீட்டிலே இருந்து அரசியல் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளில வரேன்னு சொன்னோம்னா ஏகப்பட்ட கட்டுப்பாடு போடுறாங்க. முதல்ல ரெண்டு இடத்த சொல்லி அதில் ஒரு இடத்துல தான் தளபதி மக்களை சந்திக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை, இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து மக்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல்ல மூணு மணி நேரம் தான் பேசணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் தான் பேசணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்னதான் ஏகப்பட்ட கட்டுப்பாடு போட்டாலும் நேற்று தளபதியோட அந்த மீட்டிங் எப்படி நடந்துச்சுன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தளபதி கத்தி படத்தில் ஒரு டைலாக் சொல்லியிருப்பாங்க, லோக்கல் சேனல்லேருந்து நேஷனல் சேனல் வரைக்கும் இப்போ எப்படி வராங்க பாருங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு சம்பவம் நேற்று நடந்துச்சுங்க. பரந்தூர் ஏனாபுரத்து மக்கள் வந்து தொள்ளாயிரத்தி பத்து நாளாக போராட்டம் பண்ணாங்க. ஆனால் தளபதி மாநாட்டுக்கு அப்புறம் ஒரு அறிக்கை விட்டார்ல, பரந்தூர் ஏர்போர்ட்டை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்ட்டு. அது வரை எனக்கே தெரியாதுங்க இந்த பிரச்சனை. தளபதி பரந்தூர் போறேன் அப்படின்னு சொன்னா அந்த நியூஸ் எப்படி காட்டுத்தீ மாதிரி பரவுச்சுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. தளபதி திரும்ப அவங்க ஊருக்கு உள்ளே போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தளபதி அவங்க கூட போராட்டத்துல கடைசி வரை நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதியால் இப்போராட்டம் வெற்றி பெறும் என நம்பி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கான்பிடண்டா இருப்போம், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.